நான் கார்த்திகேயன் டிசி பள்ளிக்கரணே பொதுமக்களுக்கு சைபர் கிரைம்ல புதுவிதமான குற்றங்கள் நடக்குவதை பற்றி பகிரணும்னு ஆசைப்படுறேன் ஆஃப்லைட்டா இந்த உங்களுடைய ஃபேஸ்புக் அக்கவுண்ட் வாட்ஸ்அப் அக்கவுண்ட் அதுல இருக்கக்கூடிய போட்டோஸ் அத எடுத்து நீங்க ஒரு புதுசா ஒரு அக்கவுண்ட் ஓபன் பண்ண மாதிரியே ஓபன் பண்ணி அது மூலமாக உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் உங்க கான்டாக்ட் லிஸ்ட் இருக்கக்கூடிய எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஒரு குறுஞ்செய்தி அனுப்பி பணம் வேணும் அப்படின்னு கேக்குற மாதிரி பொதுவான மெசேஜ் அனுப்பி அது மூலமா பணம் எடுக்கிறாங்க சைபர் கிரிமினல்ஸ் இதே மாதிரி என்னுடைய அக்கௌண்ட்டுமே இப்போ ஒரு காவல்துறை அதிகாரி தான் நாங்க இருந்த போதிலும் என்னுடைய அக்கௌண்ட்டே என்னுடைய போட்டோவை எடுத்து புதுசா ஒரு போட்டோ வச்சு அந்த போட்டோல என்னுடைய அக்கௌண்ட் நானே அக்கௌண்ட் ஓபன் பண்ண மாதிரி ஓபன் பண்ணி அது மூலமா குறுஞ்செய்தி அனுப்பி பணம் வாங்கியிருக்காங்க இதை வாங்க ட்ரை பண்ணியிருக்காங்க அந்த நேரத்துல நமக்கு நிறைய பேர் நமக்கு போன் பண்ணி கேட்டு சார் பணம் கேக்குறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்களுக்கு இல்ல எல்லாம் இதை பண்ணிடாதீங்கன்னு சொல்லி நம்ம அவங்களுக்கு அவேர்னஸ் கொடுத்துருக்கோம் இத விசாரிச்சு விசாரித்து பார்க்கும்போது இதுல வந்து வட மாநிலத்தை ஒரு சில குற்றவாளிகள் சம்மந்தப்பட்டிருக்கிறது கண்டறியப்பட்டுச்சு அந்த அக்கௌண்ட்டும் நம்ம சைபர் கிரைம்ல கொடுத்து இப்போ நம்ம ஸ்டாப் பண்ணியாச்சு சோ பொதுமக்கள் இதில் தெரிஞ்சிக்க வேண்டிய என்ன விஷயம் அப்படின்னா இது மாதிரி உங்களுடைய அக்கௌண்ட் என்றைக்காவது புதுசாக ஒருத்தர் ஓபன் பண்ணி அது மூலமா பணம் சம்பாதிக்கிற ட்ரை பண்றாரு அப்படின்னு உங்களுக்கு விஷயம் காதுக்கு வந்துச்சுன்னா உடனே அந்த மாவட்டத்துல தலைமையகத்தில் இருக்கக்கூடிய சைபர் செல்லுக்கு அணுகி அங்கே உடனே எங்கள் கம்ப்ளைண்ட் ரிசெட் பண்ணும் ஃபர்ஸ்ட்டு இமீடியட்டாக நீங்கள் ரெண்டாவது பண்ண வேண்டிய விஷயம் உங்களுடைய ஃபேஸ்புக் அக்கௌண்ட்லையோ இல்லை வாட்ஸ்அப்லையோ உங்கள் ஸ்டேட்டஸாக நீங்கள் வைக்கலாம் இது மாதிரி என்னுடைய அக்கௌண்ட் ஹேக் பண்ணப்பட்டிருக்கு அதனால் தயவு செய்து யாரும் இந்த இதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேட்டஸ் மெசேஜை உங்களுடைய அனுப்பி விடலாம் இந்த ரெண்டு விஷயங்கள பண்ணீங்கன்னு சொன்னே அட்லீஸ்ட்டு நம்மளுடைய நண்பர்கள் வேறு யாரும் ஏமாந்து போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு வழிவகை அமையும் தினசரி நடப்பு கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில்துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்